வணக்கம், நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் சிஎஸ். இன்றைய செய்தி. பதினைந்து ஆண்டு பழைய வாகனங்களுக்கு ஏப்ரல் ஒன் ஒன்றாம் தேதி முதல் பெட்ரோல் கிடையாது. டெல்லியில் வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்து ஆண்டுகள் பழமையான வாகனங்களுக்கு பெட்ரோல் வழங்கப்படாது என்று சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சிர்சா தெரிவித்துள்ளார். டெல்லியில் காற்று மாசு கட்டுப்பாடு தொடர்பான ஆலோசனை கூட்டம் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மர்சிந்தர் சிங் சிர்சா தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்து ஆண்டுகள் பழமையான வாகனங்களுக்கு பெட்ரோல் வழங்க தடை விதிக்கும் முடிவு எடுக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு சிர்சா செய்தியாளர்களிடம் கூறுகையில், டெல்லியில் காற்று மாசுவை கட்டுப்படுத்த பாஜக அரசு போதுமான நடவடிக்கைகளை எடுக்கும். பதினைந்து ஆண்டுகள் பழமையான வாகனங்களை அடையாளம் காண பங்க்களில் கெஜெட்டுகள் நிறுவப்படும். அத்தகைய வாகனங்களுக்கு எலி எரிபொருள் வழங்கப்படாது. இந்த ஏப்ரல் ஒன்று ஒன்றாம் தேதி முதல் மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்படும். இதை தவிர டெல்லியில் உள்ள அனைத்து உயரமான கட்டிடங்கள், ஓட்டல்கள் மற்றும் வணிக வளாகங்களில் காற்று மாசுபாட்டின் அளவை கட்டுப்படுத்த புகை எதிர்ப்பு கருவிகளை நிறுவ வேண்டும் என்றார். அடுத்ததாக துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மளிகை பொருட்கள் மொடசூர் சந்தைக்கு லாரி லாரியாக வந்து குவிகிறது. விலை சரிந்தது. கிலோ ரூபாய் நூற்றி எண்பதில் இருந்து ரூபாய் நூற்றி முப்பது ஆனது. கோபி மொடசூர் வார சந்தையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள பருப்பு வகைகள் மற்றும் மளிகை பொருட்கள். கோபி மொடச்சூர் வார சந்தை ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் கூடுகிறது. இங்கு காய்கறிகள், பழ வகைகள், பருப்பு மற்றும் மளிகை சாமான் தனித்தனி இடத்தில் வைத்து விற்பனை செய்யப்படுகிறது. தற்போது மாசி மாதம் இரண்டாவது வாரம் என்பதால் மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் இருந்து புதிய பருப்பு வகைகள் அதிகளவில் வந்து குவிந்துள்ளன. கடந்த வார விலையிலேயே இந்த வாரமும் நீடித்து இருந்தது. அதன் விலை விவரம் வருமாறு: கிலோவில் துவரம் பருப்பு ரூபாய் நூற்றி பத்து முதல் நூற்றி முப்பது வரை, குண்டு உளுந்து ரூபாய் நூற்றி பத்து முதல் நூற்றி முப்பது வரை, பாசிப்பருப்பு ரூபாய் நூற்றி முப்பது முதல், பச்சை பயிறு ரூபாய் நூற்றி இருபது முதல் நூற்றி முப்பது வரை, கொள்ளு ரூபாய் எண்பது, ஜீரகம் ரூபாய் இருநூத்தி எண்பது முதல் முன்னூற்றி எண்பது வரை, மிளகு ரூபாய் எழுநூறு முதல் எட்நூறு வரை, கருப்பு சுண்டல் ரூபாய் தொண்ணூறு, வெள்ளை சுண்டல் சிறியது ரூபாய் நூற்றி பத்து, பூண்டு ரூபாய் நூற்றி நாற்பது, மிளகாய் வத்தல் ரூபாய் நூற்றி இருபது முதல் நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது என மூன்று தரத்திலும், தட்டை பயிறு ரூபாய் நூற்றி இருபது, மல்லி ரூபாய் நூறு முதல் நூற்றி ஐம்பது வரை, பொட்டுக்கடலை கிலோ நூற்றி பத்து, புளி ரூபாய் நூற்றி இருபது, ரூபாய் நூற்றி ஐம்பது, ரூபாய் நூற்றி இர இரநூறு என மூன்று தரத்திலும் விற்பனையாகிறது.
இது குறித்து மொத்த வியாபாரி ஒருவர் கூறுகையில், தற்போது மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் இருந்து பருப்பு வகைகள் அதிக அளவில் வந்துள்ளன. இதனால் விலை குறைந்துள்ளது. ஜீரகம் கடந்த ஆண்டு கிலோ ரூபாய் எழுநூறுக்கும் விற்பனையானது. தற்போது கிலோ ரூபாய் முன்னூத்தி எண்பதுக்கு அதிகபட்சமாக விற்பனையாகிறது. துவரம்பருப்பு கடந்த ஆண்டு கிலோ ரூபாய் நூத்தி எண்பதுக்கு விற்பனையானது. ஆனால் தற்போது நல்ல தரமான துவரம்பருப்பு கிலோ ரூபாய் நூத்தி முப்பதுக்கு அதிகபட்சமாக விற்பனையாகிறது.